மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சி தொகை இல்லாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொய் பேசுகிறார் பழனிசாமி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க கூட சொல்ல கூசுற சர்வசாதாரணமாக சொல்றார் பொய்ய என்ன பொய் தெரியுமா பழனிசாமி உழைப்பால் உயர்ந்த வராம் இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக்கடல் சாப்பிடுவாங்க அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு பழனிசாமி அவர்களே நீங்க உழைச்சு முன்னேறினீங்களா இல்ல ஊர்ந்து வந்து முன்னேறினீங்களா ஊருக்கு தெரியும் இந்த லட்சணத்துல வாழ்ச்ச வாடல் அவசியம் தானா உங்க வாய்ச்சவடெல்லாம் உங்கள் அடைமை கூட்டத்தோட நிறுத்திக்குங்க அதிமுகவில் கடைசி தொண்டரும் கூட தலைவராக முடியும்னு பழனிசாமி சொல்றாரு உண்மை என்ன அதிகமாக கப்பம் கட்டக்கூடியவர் தான் தலைவராக முடியும்னு கூவத்தூரில் உங்களை ஏலம் எடுத்தாங்கள பழனிசாமி அவர்களை நீங்க அதை மறைக்கலாம் ஆனால் மக்கள் மறைக்கல முதல்ல சசிகலா அப்புறம் தினகரன் அடுத்து பன்னீர்செல்வம்னு இவங்க மேல எல்லாம் சவாரி செஞ்சு பதவி வாங்கிட்டு அவங்க முதுகுலையே குத்துன நீங்க பேசலாமா அதே சசிகலாவை பார்த்து நீங்க எனக்கு பதவி வாங்கி கொடுத்தியா அப்படின்னு ஒருமையிலேயே பேசிய துரோகிதான் பழனிசாமி திமுக குடும்ப கட்சின்னு பழைய டேப் போட்டுக்கிட்டு இருக்கீங்க ஒரு குடும்பத்துக்கே கொத்தடைமையாக இருந்து அடிமை சேவகம் செஞ்ச வரலாறு தான் அதிமுகவுடையது நாகரிகம் கருதியை ஓரளவுக்கு தான் சொல்றேன் நீதியரசர் குங்கு அவர்களின் தீர்ப்பை படிங்க உங்க கட்சி வரலாறு என்னன்னு அப்ப தெரிஞ்சுப்பீங்க திமுக ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்டதுன்னு அடுத்த உருட்டு உருட்டி இருக்காரு பழனிசாமி வரலாறு தெரியாத ஞானசூன்யங்களும் தற்கொலைகளும் தான் இப்படி பேசுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சியை எதிர்த்து தீர்மானம் போட்டதுக்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இலங்கை தமிழ் உரிமைக்காக குரல் கொடுத்தும் சொல்லியும் திமுக ஆட்சியை கலைச்சாங்க இந்த வரலாறு எல்லாம் தெரியாம எதையாவது உலரீட்டு இருக்கார் பழனிசாமி கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசுங்க அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு முறை ஊழலுக்காக சிறைக்கு போனதால பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார் முதலமைச்சராகணும்னு நினைச்சா அம்மையா சசிகலா ஊழல் வழக்கில் சிறைக்கு போனதுனால பழனிசாமி முதலமைச்சரானார் இப்ப என்ன நடக்குது காலில் ஊர்ந்து கப்பங்கட்டுன்னு கட்சி ஏலத்தில் எடுத்துக்கிட்டு இப்ப அந்த அம்மையா சசிகலா கிட்டே தகராறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் பழனிசாமி என்னவோ பழனிசாமி தான் இந்த உலகத்திலே கடைசி விவசாயி மாதிரி தனக்கு மட்டும்தான் விவசாயத்தை பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி அவர்கள் மூணு வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு விவசாயிங்க வாழ்க்கையில மண்ணல்லி கொட்ட மண்ணல்லி போட்ட விவசாயி ஆச்சா நீங்க விவசாயின்னு சொல்ல முடியும் அவங்களால் பழனிசாமி அவர்களே நீங்க விவசாயி இல்லை விவசாயிகள் அழிக்க நினைச்ச விஷவாய்ப்பு அடுத்து உதயநிதி அரசியலுக்கு வந்தால் தமிழ்நாட்டில் என்ன லாபம்னு கேட்கிறாரு திராவிடத்தோட எதிரிகளையும் திராவிடம்னா என்னென்ன தெரியாத பழனிசாமி மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு அதுக்குத்தான் அவர் வந்திருக்கிறாரு நான் இன்னும் கேட்குறேன் கம்பராமாயணத்தை எழுதுனது சேர்க்கிறார்னு சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன பாஜக போட்டு கொடுத்த பிளான் படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராம தடுக்க தனியா நிக்கிறீங்க உங்களால் அதிமுக வாக்குகளை வாங்க முடியாது இப்போ இது எப்படி ஓட்டு பிரியும் உங்க கட்சிக்காரங்களே உங்களை பச்சவந்தித்தனத்தால் நம்பிக்கை இழந்துட்டு நிக்கிறாங்க உங்க மேல இதுல என்ன கொடுமைன்னா அண்ணா படத்தை கொடியில வச்சுட்டு கட்சி பேர்ல திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னென்ன விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார் என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாவல நெடுஞ்செழியன் அவர்கள் மதியழகன் அவர்கள் போன்றவர்கள் இருந்த கட்சிக்கு பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறாரு கட்சியை மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பேட்டியமாக இருக்காரு அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை அடுத்தடுத்து தோல்வியை பரிசாக கொடுத்து பழனிசாமியை புறக்கணிக்கிறாங்க ஏன்னா பழனிசாமியுடைய துரோக வரலாறு வேர்ல்டு பேமஸ் சிஏ சட்டம் வந்தப்போ பழனிசாமி என்ன செஞ்சாரு நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சது மட்டுமல்ல பாதிக்கப்படுறார்னு அகங்காரமாக பேசி மக்களோட முதுகலை குத்துனார் இந்த சட்டத்தை எதிர்த்து அமைதியா போராடின மக்கள் மேல பெண்கள் குழந்தைகள் கூட பார்க்காம லத்தி சார்ஜ் பண்ணாரு இந்த சட்டத்தை எதிர்த்து சென்னையில் போராடின எம்எல்ஏயும் மரியாதைக்குரிய பா சிதம்பரம் தோழர் பாலகிருஷ்ணன் இங்கே வேட்பாளராக நிற்கிறாரே நம்முடைய அருமை சகோதரர் திருமாவர்கள் சகோதரர் ஜவஹர்ல்லா தம்பி உதயநிதி உள்ளிட்ட எட்டாயிரம் பேர் மேலே ஒரே நேரத்தில் எஃப்ஐஆர் போட்டு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தன்னுடைய விசுவாசத்தை வெளிக்காட்டியவர் பழனிசாமி இதுக்கெல்லாம் பயப்படாமல் நடத்தி ரெண்டு கோடி பேரு கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைச்சோம் அது மட்டுமா நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் சிஐ சட்டத்தை ரத்து செய்யணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம் அப்ப பழனிசாமி என்ன செஞ்சாரு எல்லா அதிமுக எம்எல்ஏக்களையும் கூட்டிக்கிட்டு அவையை விட்டு வெளியே ஓடிட்டாரு நம்மளை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்ததும் குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு மட்டுமல்ல பதவி அனுபவிக்க நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட் தேர்வை எழுத வைச்சார் பழனிசாமி மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்தார் எந்த விவசாயி பாதிக்கப்படுகிறார் நான் விவாதம் நடத்த தயாரா இருக்கேன்னு உழவர்களுடைய பார்த்து ஏளனமாக சிரிச்சார் அதை மறைக்க பச்சை துண்டு போட்டு உழவர்களுக்காக பச்சை துரோகம் செஞ்சார் பழனிசாமி இந்தியாவுக்கு எப்படி மோடி இரண்டு ஆட்சியை தந்துட்டு இருக்காரோ அந்த மாதிரி இரண்டு ஆட்சியை தந்தவர் பழனிசாமி ஆனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திராவிட மாடல் அரசு உங்களுக்கான சாதனைகளை செய்யும் அரசு உங்க குடும்பங்களுடைய தேவையை தெரிஞ்சு ஒவ்வொரு திட்டமா தீட்டி உதவற அரசு கோடிக்கணக்கான தாய்மார்கள் முகத்திலையும் புன்னுகையும் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு குடும்பங்கள்ல மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகிற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் வந்துச்சு அன்பு அண்ணன் ஸ்டாலின்னு தொடங்கின அந்த கடிதத்தில் நான் கணவரை பிரிஞ்சு வாழ்கிறேன் சாலை ஓரத்தில் சின்னதாக ஒரு பழக்கடை போட்டு வியாபாரம் செஞ்சு வாழ்க்கை நடத்துறேன் ஒரு குழந்தை இருக்கு வீட்டு செலவுக்கு கஷ்டப்பட்ட நான் கடந்த சில மாதங்களாகத்தான் ஓரளவு நிம்மதியா இருக்கேன் நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் எனக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருக்கு விடியல் பயண பஸ்டர் இலவசமாக போய் என்னுடைய அஞ்சாம் வகுப்பு படிக்கிற மகனை பள்ளியில் விடுறேன் அவனுக்கு காலை உணவும் நீங்க போட்டுடுறீங்க இதெல்லாம் பலருக்கும் சின்னதா தெரியலாம் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய உதவி நீங்க நல்லா இருக்கணும் நன்றி அண்ணான்னு எழுதியிருந்தார் இதை விட என்ன மகிழ்ச்சி எனக்கு வேணும் உரிமைத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய்னா ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க இதுவரைக்கும் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் சகோதரிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க மகளிர் வாழ்வில் மட்டுமல்ல கிராமப்புற பொருளாதாரத்திலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெரும் புரட்சி பண்ணுது அடுத்து முக்கியமான திட்டம் பெருந்தலைவர் காமராசர் தொடங்கின மதிய உணவு திட்டம் போன்றே நம்ம குழந்தைங்க காலையில வெறும் வயத்தோடு பள்ளிக்கு வரக்கூடாது அவங்க நலமாக இருந்தாதான் நாடு பலமாக இருக்கும்னு இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் நாள்தோறும் பதினாறு லட்சம் குழந்தைகள் காலை உணவு உணவு திட்டத்துல சாப்பிடுறாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள் திறன்மிக்க மாணவர்களாக இளைஞர்களாக உருவாகணும் உலகம் முழுக்க தமிழர்கள் அறிவாற்றலால் வெல்ல வேண்டும் என நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய நான் திட்டத்தால திட்டத்தால் இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் இதுவரைக்கும் பயனடைந்திருக்காங்க மகளிர் படிக்க போகணுமா வேலைக்கு போகணுமா உறவினர்களை சந்திக்க போகணுமா பேருந்துல கட்டணம் கிடையாது அதுதான் நானூற்றி நாற்பத்தி அஞ்சு நானூற்றி நாற்பத்தஞ்சு கோடி முறை மகளிர் பயணங்கள் மேற்கொண்ட விடியல் பயணம் திட்டம் பெண் பிள்ளைகள் அரசு பள்ளியில் உயர் உயர்கல்விக்கு போறாங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் வேலைக்கு வெளியூரில் இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக தங்க தோழி விடுதி திட்டம் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய தமிழ் புதவன் திட்டம் விவசாயிகளுக்கு இரண்டு லட்சம் மின் இணைப்புகள் நம்மளோட திட்டங்கள் பயனாளிகிட்ட முறையாக போய் சேர்றதை உறுதி செய்ய தொடங்கின நீங்கள் நலமா திட்டம் இப்படியான நம்மோட திராவிட மாடல் திட்டங்களை இந்தியா முழுக்க விரிவுபடுத்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கெல்லாம் ஆனா நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்குது என்பதை மறந்துட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பேசுற மாதிரி பேசுறார் பழனிசாமி மோடியை பத்தி பேசுறதை தவிர்க்க மோடி மேல தனக்கு இருக்கிற பயத்தை மறைக்க இன்னும் இருபத்தி நாலு அமாவாசை தான் இருக்கு பாருங்க உளறிட்டு இருக்காரு தினமும் காலையில் எழுந்ததும் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு எத்தனை அமாவாசை இருக்குன்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும் அரசியல் அமாவாசை தான் பழனிசாமி தன்னை சுத்தி இருந்த அத்தனை பேரையும் முதலே குத்துன அரசியல் அமாவாசை பழனிசாமி அவர்களை சட்டமன்ற தேர்தல் வரட்டும் அதிமுக இருக்கக்கூடிய தொகுதிகளையும் சேர்த்தே திமுக பறிக்கும் இது உறுதி இது ஆரம்பத்தில் சொல்லல அகங்காரத்தில் சொல்லல திமுற சொல்லல தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க செஞ்ச செய்ய போற நன்மைகள் மேல நாங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில சொல்றேன் மக்களை விட எனக்கு வேற துணை கிடையாது என்ற நம்பிக்கையில் சொல்றேன் எனவே பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதற்கு துணை போகும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்தி அதிமுக ஆகிய துரோகி கட்சிகள் எல்லாம் ஒரு சேர நாம வீழ்த்தியாக வேண்டும் அதுக்கு சிதம்பர நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் போட்டியிடக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் எனது பாசமிகு சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலையும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியிலே காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடக்கூடிய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் சுதா அவர்களுக்கு கை சின்னத்திலையும் உங்களது வாக்குகளை அழைக்கணும்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் அழைக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் உங்கள் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிஸ்த வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது நன்றி வணக்கம்